புதைக்கப்பட்ட கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றிலிருந்து குழந்தை பிறக்குமா? ஆமாங்க, இந்த நிகழ்வுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சவப்பெட்டி பிரசவம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இதுக்கு காஃபின் பர்த்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப வினோதமாக இருக்குல்ல? ஆமாம், வினோதமானது தான். ஆனால் இது சயின்ஸ் ரீதியாக ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்கு. அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, அதாவது ஏழு அல்லது எட்டாம் நூற்றாண்டில் ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் இறந்து இடைக்கால இத்தாலிய நகரத்தில் தொல்பொருள் ஆய்வு நடத்தியிருக்காங்க. அப்போ ஒரு அசாதாரணமான விஷயத்தை நோட் பண்ணியிருக்காங்க தொல்பொருள் ஆய்வாளர்கள். அப்படி என்ன நோட் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பெண்ணுடைய கல்லறையை திறக்கும்போது அந்த பெண்ணுடைய எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது சாதாரணம் தான். ஆனால் அந்த பெண்ணுடைய கால்களுக்கு இடையில சின்ன சின்ன எலும்பு துண்டுகள் கடந்திருக்குது. அதாவது கொத்தா கடந்திருக்குது, ஒரு சின்ன ஹியூமன் பீயிங் மாதிரி. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது ஒரு பேபின்னு. எஸ், அந்த குழந்தை அந்த பெண்ணுடைய வயிற்றுலேருந்து பிறந்திருக்குது. அதாவது அந்த பொண்ணு புதைச்சதுக்கு அப்புறமா, இறந்து அந்த பொண்ணை புதைச்சதுக்கு அப்புறமா அந்த குழந்தை வந்து பிறந்திருக்குது. இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா சவப்பெட்டி பிறப்பு அப்படிங்கிற பேர் வந்திருக்குது. அந்த கருவுடைய எச்சங்களை தான் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. தாயுடைய அந்த வயிற்றுலேருந்து இந்த குழந்தை எப்படி தெரியுமா வெளியில வந்திருக்கும்? எல்லா மனுஷனுமே பொதுவாக புதைக்கப்பட்டதுக்கு அப்புறமா வயிறு வெடிக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறமா புதைத்த மனிதனுக்கு வயிறு வெடிக்கும். இது எதனால நிகழுது? வயிற்றில் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த காற்றால நிகழுது. ஸோ இதே மாதிரி தான் கர்ப்பிணி பெண்களுக்கும் நிகழும். அப்படி நிகழும் போது இந்த குழந்தையானது பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணப்பட்டு உள்ளேயே அழுத்தப்பட்டு வெளியில வந்துடும். இதற்கு பெயர் தான் பார்த்தீங்கன்னா காஃபின் பர்த்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி ஒரு வினோதமான பிறப்பு அப்படிங்கிறத தொல்பொருள் ஆய்வாளர்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சயின்ஸ் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல இதை கேட்கும்போது. ஆமாம், இறந்ததுக்கு அப்புறமும் கூட ஒரு பெண்ணால் பிரசவிக்க முடியுது அப்படின்னா எவ்வளவு ஆச்சரியமா அதிசயமா இருக்குதுல்ல.